அம்பாசமுத்திரம் கிருஷ்ணன் கோவில் அருகே ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் சந்தேகத்துக்கு இடமான மகிழுந்து ஒன்றை நிறுத்தி ஆய்வு செய்தனர். அதில் 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புடைய துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் இருந்ததை காவல்துறையினர் கண்டறிந்து பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக 4 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் செம்பனூரில் கோவில் திருவிழாவையொட்டி மாட்டு வண்டி போட்டி நடைபெற்றது. இதில் திண்டுக்கல், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட 48 இணை மாடுகள் பங்கேற்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியை ஏராளமானோர் சாலையின் இருபுறமும் நின்று ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். சேலம் அருகே பழசையூர் பகுதியில் குடும்ப பிரச்சினை காரணமாக கணவரை பிரிந்து சென்ற பெண்ணின் உறவினர்கள் அடியாட்களுடன் சேர்ந்து பெண்ணின் மாமனார் வீட்டார் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது குறித்து ஆதாரத்துடன் புகார் அளித்த போதும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க மறுப்பதாக பாதிக்கப்பட்டவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
என்ன ஏதுன்னு கூட கேட்காம ஃபுல்லாக அடிச்சுட்டு வரவர்கள் எல்லாம் வந்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போதையில் தான் சார் இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடையில் இருந்த பொருள் சேதம் மட்டும் இல்லாமல் தடுக்க போன எங்கள் அப்பாவையும் சேர்த்து தாக்கிட்டாங்க சார். நான் டெப்டி கமிஷனர் ஆஃபீஸ் போயிட்டு இந்த மாதிரி பெட்டிஷன் கொடுத்துருக்கேன் சார். அதனால் எங்களுக்கு உரிய நீதி கிடைக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்ததோடு இல்லாமல் அடித்து கீழே தள்ளி எங்கள் அம்மாவோட செயினையும் அறுத்துட்டு போயிட்டாங்க சார். இது எதுவுமே வந்து போலீஸார் தரப்பில் எதுவுமே இன்ன வரையிலும் விசாரிக்கல. எங்களுக்கு உரிய நீதி வேணும்.
திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அருகே மலைப்பள்ளக்கொள்ளை உள்ளிட்ட பகுதிகளில் வான்கலன் மூலம் தேடுதல் வேட்டை நடத்திய காவல்துறையினர் முட்புதரில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கணக்கான லிட்டர் எரிசாராயத்தை கண்டறிந்து அழித்தனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வன அலுவலகத்தில் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. காணொலி மூலம் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் வறட்சி காரணமாக வன விலங்குகளுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்த விவரங்களை அளிக்குமாறு வன அலுவலர்கள் அறிவுறுத்தப்பட்டனர். வனப்பகுதிகளில் ஆடு மாடு மேய்ச்சலை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதிகாரிகள் ஆணையிட்டனர். கோவில்பட்டியை அடுத்த பாண்டவர்மங்கலம் பகுதியில் மணிமாறன் என்பவருக்கு சொந்தமான மரக்குச்சிகள் மற்றும் தீப்பெட்டி அட்டைகள் வைக்கும் கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீக்கிரையாகின. 56 நிமிடங்களில் 603 யோகாசனங்களை செய்து காட்டி தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த 64 வயது நாகேஷ் என்பவர் சாதனை படைத்துள்ளார். பணி ஓய்வு காலத்தை வீணாக்காமல் யோகாசனம் பயின்று அதில் சாதனையும் படைத்துள்ள நாகேஷுக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.